வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். muruganadiargal சேனலில் வீடியோ தொகுப்பாக இதுவரைக்கும் நூற்றி எட்டு திவ்யதேசம் நூற்றி பதினோரு ஒளி நாடாக்களை பதிவு செய்துள்ளோம். அதற்கு அடுத்தபடியாக முதல் முறையாக அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருநூறாவது வீடியோவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் நாளுக்கு நாள் திருப்புகழ் தினமும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இதன் இருநூறாவது பதிப்பை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாலாவது பாட்டு. ஒரு பதம் இருபதும் அறுபதும் உடனரே உணர்வுற இருபதம் உளநாடி.
ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனே உணர்வுற இருபதும் உளநாடி.
உருகிட முழுமதி தழலன ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற திரவாதி.
உருகிட முழுமதி தகவன ஒளி திகழ் ஒளியொடு ஒளி பெற திரவாதி.
தெருவினில் மரமென எவரோடும் உரை செய்து திருத்தொழில் அவமது புரிவாயே.
தெருவினில் மரமென எவரோடு உரை செய்து திருத்தொழில் அவமது புரிவாயே.
திருமகள் மருவிய திரள் புய ஆறு முக தரிசனை பேரருள் புரிவ.
திருமகள் மருவிய திரள்புய ஆறுமுக தரிசனை பேரருள் புரிவாயே. பறிமுடனழகிய பழமுடு கடலைகள் அயலொடு சிலவகை பணியாரம்
பழமுடு கடலைகள் அயலொடு சிலவகை பணியாரம்
அருகிடு பெருவயிறுடையவர்
பெருவாயே உடையவர்
பரமொழி எழுவிய கணபதி இளையோனே. திருமலை உருவிட அடியவர் உருவிட வினிகட அருள்கரு குமரேசா. பிடியொடு கழிகள் நடையிட கலைகள் பிணையவர் திருமலை பெருமாளே. தெருவினில் மரமென எவரோடு உரை செய்து திருத்தொழில் அவரது புரியாதே. திருமகள் மருவிய திரைப்புய அருமுக ஜெனிசனை பேரருள் புரிவாய்.
திருமலை மருவிய பெருமாளே.
மீண்டும் பகுதி இருநூத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.